பெரியார் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எங்க தமிழ் எவ்வளவு தொன்மையான மொழி பழமையான மொழி ஆனா நீங்க எங்க தமிழ்ல பார்த்து என்ன சொல்லி இருக்கிறீங்க காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லி இருக்கிறீங்க நாங்கெல்லாம் ஒரே டென்ஷன் ஆயிருக்கிறோம் எங்களுக்கு இன்னைக்கு இதுக்கு பதில் தெரிஞ்சாகணும் ஏன் எங்க தமிழ்ல பார்த்து காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னீங்க ஆமா மனுஷன் நாகரிகம்னா என்னன்னு தெரியாம ஆடைனா என்னன்னு தெரியாம இருந்த காலத்திலேயே காட்டு மிராண்டியா தெரிஞ்ச காலத்திலேயே பேசின மொழி தமிழ் தானே அதை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு ஆமா இப்போ நல்லா பேசுங்க எங்க தமிழை பத்தி ஆனா இவ்வளவு பழமையான மொழின்னு தெரிஞ்சும் கூட ஏன் மேடையில பேசுறப்ப தமிழை பத்தி விமர்சனம் பண்ணி பேசுறீங்க அதுக்கு முத பதில சொல்லுங்க தமிழ் அவ்வளவு பெருமையான மொழின்னு தெரிஞ்சதுனாலதான் தமிழ்ல எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தேன் அது மட்டும் இல்லாம எப்பெல்லாம் தமிழ்நாட்டுல தமிழ் அழியணும் அப்படின்னு நினைச்சு இந்திய கொண்டு வந்தாங்களோ அப்பெல்லாம் நானே முன்னாடி நின்று இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தினேன் அது மட்டும் இல்ல தமிழனுக்கு சொத்தா இருக்கிற ஒரு அடையாளமா இருக்கிற திருக்குறளை மாநாடு நடத்தி அதுல இருக்க பகுத்தறிவு சிந்தனை சொன்னேன் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது நீங்க சொல்றதெல்லாம் நம்ப மாட்டோம் அப்புறம் ஏன் ஒவ்வொரு மேடையா ஏறி தமிழ பத்தி விமர்சனம் பண்ணீங்க ஆனா வெங்காயங்களா தமிழ எப்பயுமே நான் விமர்சனம் பண்ணல ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க தமிழ் ஒரு பழமையான மொழி தமிழ் ஒரு பெருமையான மொழி அதுல மாற்று கருத்து இல்ல ஆனா நான் என்ன சொன்னேன் அப்படின்னா இந்த தமிழ்ல இருக்க பிற்போக்குத்தனமான சிந்தனைகளை நீக்கிட்டு மூட நம்பிக்கைய நீக்கிட்டு அதை வச்சு வாழ பாருங்கன்னு சொன்னேன் அது மட்டும் இல்ல இந்த விஞ்ஞான உலகத்துக்கு போட்டி போடுற அளவிற்கு தமிழ ஒரு விஞ்ஞான மொழியை மாத்துங்க அப்படின்றது தான் என்னோட கருத்து